சொல்லுங்கம்மா, அழகா சிரிக்கிறீங்க.
நன்றி மேடம்.
உங்க பேரு
செல்வி மேடம்.
சொல்லுங்க செல்வி.
மேடம் உங்கள் நிகழ்ச்சி நான் டெய்லிக்கும் பார்ப்பேன்.
அதுதான் இவ்வளோ சந்தோஷமா வரீங்களா?
இல்லை மேடம், டெய்லிக்கு பார்ப்பேன். நான் வெளிநாட்டில் இருக்கக்குள்ள நான் பார்த்தேன் மேடம். உங்கள் நிகழ்ச்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் டெய்லிக்கும் பார்ப்பேன். அப்படி பார்க்கக்குள்ள தான் எனக்கு சரி இங்கே போகலாம் அப்படின்னு எனக்கு மனசு உறுஞ்சிச்சு மேடம். அதான் நான் இங்கே வந்தேன் மேடம். நான் வெள் ஃபஸ்ட்டில் எங்கள் வீட்டில் நாலு பொண்ணு மேடம். எங்கள் அப்பா ஒரு குடிகாரரு. கஷ்டத்தோட கொடுமைக்கு நான் வெளிநாட்டுக்கு போனேன் மேடம். போய் குவைத்தில் மூன்றரை வருஷம் இருந்தேன் மேடம். எங்கள் அப்பா இந்த ஈரெல்லாம் வெந்து போய் அவர் செத்து போயிட்டார் மேடம். செத்து போயிட்டாரு. நான் அதுக்குன்னு சரி இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அப்பா கவலையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஊருக்கு வந்துட்டேன் மேடம். ஊருக்கு வந்து நான் எங்கள் ஊருக்கு கூட போகலை மேடம். நான் ஸ்ட்ரைட்டாக கேரளாவுக்கு போயிட்டேன். கேரளாவுக்கு போனேன் மேடம். சரி அங்கே போ, நான் சின்ன வயசுல அங்கே கேரளாவில் தான் மேடம் இருந்தேன், கூலி வேலை செஞ்சுக்கிட்டு. சரி அங்கே போகலாம், அங்கே போனால் கூட மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், ஃப்ரெண்டுங்கெல்லாம் பார்த்தா அப்படின்னு சொல்லி போனேன் மேடம். போன இடத்துல இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க வந்து அங்கே வேலை வேலை செஞ்சாலும் என்னன்னு தெரியல மேடம். எனக்கு யாருன்னே தெரியாது அவங்க. எனக்கு இவங்க கூட இன்னொருத்தங்க இருந்தாங்க, ரெண்டு பேரும் வந்தாங்க. ரெண்டு பேர் நான் எங்கெல்லாம் போகிறனோ, நான் டீ குடிக்க போவேன், நான் அங்கே போவேன் இங்கே போவேன், அவங்க பின்னாடியே வருவாங்க மேடம்.
நீங்க எத்தனை குழந்தைங்க நீங்க வீட்டில்?
நாலு பொண்ணு மேடம். நாங்கள், நான் ரெண்டாவது மேடம்.
நீங்க எத்தனாவது? சரி, நீங்க குவைட்டுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு என்ன வயசு?
நான் குவைத்துக்கு போகக்குள்ள இருபத்தி ரெண்டு வயசு மேடம். நான் போயிட்டு வரக்குள்ள இருபத்தி எட்டா இருபத்தி ஒம்பது மேடம் ஆயிடுச்சு மேடம். மூணு எனக்கு வயசு முப்பத்தி ஒன்று மேடம். போயிட்டு வந்தேன் மேடம். சரி அங்கே போகலான்னு சொல்லி போனேன் மேடம். இவங்க ரெண்டு பேரும் மேடம், இவங்களும் இவங்க ஃப்ரெண்டு இன்னொருத்தவங்க இருக்காங்க நாகராஜ்னு, ரெண்டு பேரும் வந்தாங்க மேடம். வந்து என்ன பண்ணாங்க, நான் எங்கெல்லாம் போகிறேன்னா அவங்களாம் பின்னாடியே வருவாங்க மேடம். இவங்க எதுக்கு நம்ம பின்னாடி வராங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன் மேடம். அப்புறமா என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி இவங்க நான் வேலைக்கு கூப்பிட்றேன், அவங்க நம்பர் இருந்தால் கொடுங்க எனக்கு அப்படின்னு கேட்டாங்க மேடம். சரி நானும் சொல்லி கொடுத்தேன் மேடம். போக போக எனக்கு ஃபோன் பண்ண ஆரம்பித்தாங்க, பேச ஆரம்பித்தாங்க. சரி நானும் காப்ப கல்யாணம் ஆகல எனக்கு சொல்லவே இல்லை மேடம். கல்யாணம் ஆகுது, மூணு பிள்ளைங்க இருக்குது, எதுவுமே என்கிட்ட சொல்ல மேடம். சொல்லியிருந்தா நான் அவனை அங்கேயே நான் சத்தியமாக நான் கேட்காதுக்கெல்லாம் கேட்டு நான் ஒதுக்கியிருப்பேன் மேடம். இன்னைக்கு இந்த நிலைமையில் நிற்கிறேன்னு அவன் தான் மேடம் காரணம், சத்தியமாக சொல்கிறேன் மேடம். சரி பேச ஆரம்பிச்சு மேடம். எனக்கு கல்யாணம் ஆகலை, ஆனால் ஃபஸ்ட்லேருந்து லோன் கட்டணும் லோனு கட்டணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க மேடம். என்ன லோனாக இருக்குது இவங்க? ஃபஸ்ட்டில் ஆய்வு நாங்கள் மேடம், நான் லோனு கட்டணும், எனக்கு பணம் இல்லை, நான் வெளிநாடு போயிட்டு அப்போ பணம் எங்கள் அம்மா பேரில் தான் மேடம் போட்டு வச்சுருந்தேன். அப்போ கால் போன நகை போட்டிருந்தேன் மேடம் க இதில் காதில். சரி அழுகுறாங்களே பாவமாக்குதே, சரி நம்மளும் அவங்கள விரும்பிட்டோம், அவங்களும் நம்மளை விரும்பிட்டாங்க. ஆனால் கல்யாணத்துல சொல்ல மேடம். சரி விரும்பியாச்சு நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறோமேச்சேன்னு சொல்லிட்டு நகை கேட்டு கொடுத்தோம் மேடம். அது அங்கேயே விற்றுட்டாங்க மேடம். விற்ற பணத்தை ஊருக்கு அனுப்பிச்சிட்டாங்க பொண்டாட்டிக்கு. எனக்கு தெரியாது மேடம். அப்புறமேல என்ன பண்ணாங்கன்னா, திரும்பி திரும்பி பணம் கொடு, பணம் கொடுத்தா தான் மேடம் பேசுவாங்க, அதெல்லாம் பேச மாட்டாங்க மேடம். ஐயாயிரம் பத்தாயிரம் எங்கள் அம்மாட்ட கேட்டு மிரட்டி மிரட்டி நான் வாங்குவேன் மேடம். எங்கள் அம்மாட்ட நான் கொடுப்பாங்க மேடம். எல்லாம் எடுத்து எடுத்து இவங்களுக்கு தான் மேடம் நான் கொடுத்தேனே.